Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் Rajakambeeran நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னும் 13 அமாவாசைகள், 12 அமாவாசைகள் இப்படின்னு அமாவாசை கணக்குகள் குறித்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி திமுக ஆட்சி மீது விமர்சனம் வைத்து கொண்டிருக்கிறார். அதற்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி அமாவாசை அல்ல, இன்னும் 100 பௌர்ணமிகளானாலும் திமுக ஆட்சி இருக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறார். இப்போ இந்த அமாவாசை பௌர்ணமி கணக்கு என்ன?
ஒவ்வொரு அமாவாசைக்குமே அமைச்சரவை மாற்றத்தை நிகழ்த்துவது என்பது ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கம். ஏற்கனவே அமாவாசை வந்துவிட்டது என்றாலே யாருக்கு பதவி போய்விடும், யார் அதிமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கப்படுவார்கள் என்றெல்லாம் பதட்டமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த அரசியல் கட்சியிலிருந்து வந்த காரணத்தினால அவருக்கு இன்னும் அந்த அமாவாசை சார்ந்த பயம் இன்னும் அவருக்கு போகவில்லை போல இருக்கிறது. அதை ஒரு முன்னுதாரணமாக அவர் காட்டுறாரு. ஏற்கனவே திரைப்படத்தில் கூட வந்து மோசமான அரசியல்வாதிக்கான ஒரு எடுத்துக்காட்டாக வந்த படங்களில் கூட அமாவாசைங்கிற கேரக்டரை தான் வந்து ஏற்கனவே மணிவண்ணன் படத்தில் கூட வந்திருக்கு. அமைதிப்படை போன்ற படங்களில் அந்த பித்தலாட்ட அரசியல்வாதிக்கே பேர் அமாவாசை தான். அதனால் இப்படி இந்த 13 அமாவாசைகளை பற்றி பேசக்கூடிய அவரையே அவருடைய கட்சிக்காரங்க பல பேர் அமாவாசை தான் சொல்கிறாங்க. அதனால் அவருக்கு இன்னும் அறிவியல் நம்பிக்கையெல்லாம் வளராத காரணத்தினாலேயா என்னன்னு தெரியல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஆளுங்கட்சி மீது இருக்கக்கூடிய அதிருப்தி காரணமாக எதிர்கட்சி மீண்டும் ஆளுங்கட்சியாக வந்த வரலாறு ஏற்கனவே இருக்கிறது. அதனால் தமிழ்நாட்டில் நம்மளை விட்டால், அதிமுகவை விட்டால் வேறு பெரிய எதிர்கட்சி இல்லை என்கிற கணக்கின் அடிப்படையில் மீண்டும் ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கொண்டிருக்கிறார். ஆனால் உண்மை என்னன்னா, எதிர்கட்சி தலைவராக அவருடைய அந்த வகித்த பதவிக்கான அல்லது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனதற்கு பின்பு அவருடைய நடவடிக்கையில் ஏதாவது வீரியமாக இருந்திருக்கிறதா? அவர் முதலமைச்சராக இருந்த போதுமே கூட தமிழ்நாட்டு நலன் சார்ந்த திட்டங்கள்ல அவர் சிறப்பாக செயல்பட்டார் என்கிற நற்பெயர் அவர் கிடையாது. இருந்திருந்தால் அந்த ஆட்சி நிச்சயமாக தொடர்ந்திருக்கும். அங்கேயே அவர் கோட்டை விட்டார். ஒரு சிறந்த முதலமைச்சராக ஆளுமை மிக்கவராக தன்னை நிரூபிக்க ஆளுங்கட்சியாக இருக்கும் போதும் தவறிட்டார். எதிர்கட்சியா இருக்கிற போது கடுமையான போராட்டங்களை முன்வைத்து சிறப்பான அரசியல் செய்தாரானா அதுவும் இல்லை. அதனால திமுக எதிர்ப்பு என்கிற ஒன்றை மட்டுமே வைத்துக்கொண்டு இன்றைக்கு அரசியல் செய்ய முடியாது என்கிற கல யதார்த்தம் புரியாமல் அமாவாசை கணக்கை சொல்லிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
நம்ம பல்கலைக்கழகத்தில் வேந்தர் பதவி, ஆளுநர் தான் இங்கே வேந்தர் எல்லா பல்கலைக்கழகத்துக்கும். துணைவேந்தர் நியமனத்தில் ஒரு சர்ச்சை ஓடிட்டுருக்கு. அண்மையில் முதலமைச்சர் பேசும்போது பள்ளியிலிருந்து உயர்கல்வி வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னென்ன தேவை என பார்த்து பார்த்து திட்டங்களை தீட்டுகிறது மாநில அரசு. பேராசிரியர்கள் உள்ளிட்டவர்களுக்கு ஊதியத்தை வழங்குகிறது மாநில அரசு. பல்கலைக்கழக தேவைகள் என்னவோ அதையும் பூர்த்தி செய்வது மாநில அரசு. ஆனால் வேந்தர் பதவி மட்டும் மத்திய அரசால் நியமிக்கப்படுபவருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அது ஆளுநருக்கான்றது தான் அவர் கேட்குறாரு. முதலமைச்சர் கேட்கிற இந்த கேள்வியில் நியாயம் இருக்கிறதா?
அது தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம் வந்து எந்த பல்கலைக்கழகம் வேண்டும், கல்வி சார்ந்து என்னென்ன தேவைகள் இருப்பது என்பதை ஒரு மாநில அரசு தான் அதன் மீது கூடுதல் கவனம் செலுத்தி இத்தனை கல்வி நிறுவனங்களை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். மாவட்டத்தோறும் மருத்துவக் கல்லூரிகளாக இருக்கட்டும், இன்றைக்கு தடுக்கி விழுந்தா எல்லா இடத்துலையுமே ஒரு இன்ஜினியர் இருக்கிறார்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பல பேர் பொறியாளர்களாக இருந்ததாக இருக்கட்டும், தமிழ்நாட்டிலே வந்து நிறைய பேர் படித்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி விகிதத்தை தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுகிறதுனா 50% வந்து கல்வி பெற்றவர்கள் முதல்நிலை பட்டதாரிகள் அப்படிங்கிற இடத்தை அடைவது தான் தேசிய கல்விக் கொள்கையினுடைய இலக்கு, டார்கெட்டாக இருக்கு. ஆனால் தமிழ்நாடு அந்த அச்சீவ்மெண்ட்டை ஏற்கனவே சாதித்து விட்டது. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் மாநில அரசினுடைய எந்த விதமான கலந்து ஆலோசிப்பதும் தேவையே இல்லை. ஏகபோக முடிவாக வேந்தராக இருக்கக்கூடிய அந்த ஆளுநரே அந்த முடிவை எடுத்துக்கொள்வார் என்பது மட்டுமல்ல, துணைவேந்தராக இருப்பதற்கு இனிமே பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி படிநிலையில பதவி உயர்வு பெற்றவர் தான் பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக வரணுங்கிற அவசியம் கிடையாது. வேறு துறை சார்ந்தவர்களை, வேறு துறையில வித்தகர்களை, தொழில் அதிபர்களை யாரை வேண்டுமானாலும் துணைவேந்தராக நியமிக்கலாம்னு இந்த புதிதாக வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திட்டத்தில் அவங்க சொல்றாங்க. அந்த யூஜிசியில் வந்து சொல்றாங்க. அப்போ நாளைக்கு என்ன செய்வாங்கன்னா, ரொம்ப பெரிய பணக்காரனா இருப்பான், கோடீஸ்வரனா இருப்பான், அவனை கொண்டு வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு கௌரவத்திற்காக இப்போ போலி டாக்டர் பட்டம் நிறைய பேருக்கு வழங்குறாங்க. யார் உண்மையான டாக்டர்னே நமக்கு தெரியல. கௌரவ டாக்டர் பட்டங்கிற பேரில் ஏகப்பட்ட பேர் படிக்காதவன் பூராமே டாக்டர் பட்டம் வாங்கி வச்சிருக்கிறான். அதே மாதிரி என்ன ஆக போகுதுன்னா, போலிகளை எல்லாம் கொண்டு வந்து துணைவேந்தராக நியமிப்பதற்கு ஒரு சட்டத்தின் வந்து மாற்றங்கள் செய்வதற்கு இவங்க தயாராயிட்டாங்க. அப்போ இதெல்லாம் எங்கே கொண்டு போய் முடியும் அப்படின்னா, ஏற்கனவே தனியார் நிறுவனங்கள்ல அந்த பல்கலைக்கழகங்களை நடத்தக்கூடியவங்க, கல்லூரியை நடத்தக்கூடியவங்க பல பேர், முறைகேடான தொழில் செய்தவன் பல பேர் முன்னுக்கு வந்து கோடீஸ்வரனாகி அவன் பூரா பல்கலைக்கழகத்தில் கல்வி தந்தைங்கிறான். நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம் எத்தனையோ கல்வி கொள்ளையர்களை எல்லாம் இந்த நாட்டில் கல்வி தந்தைன்னு அழைக்கிறாங்கல்ல. அந்த கொடுமையை இன்றைக்கு அரசு சார்ந்து இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்லையும் கல்வி கொள்ளையர்கள் உள்ளே வருவதற்கான வாசலை திறந்து விடுகிற வேலையை அவங்க செய்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, படிப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஒரு படிப்பு வந்து 4 வருஷம் இருக்குது, 3 வருஷம் இருக்குது அப்படின்னா ஒரு வருஷத்துலேயே நீ நினச்சா வெளியில் போகலாம், அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தர்றோம், டிப்ளமான்னு தர்றோம் என்றெல்லாம் சொல்கிறாங்க. இது எதை என்கரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு? பாதியிலேயே படிப்பை விட்டுட்டு போடான்னு சொல்றது. அது மட்டும் இல்லை, இப்போ சாதாரணமாக பிஏ, பிஎஸ்சி, இளங்கலை பட்டம், முதுகலை பட்டம்லாம் இருக்குல்ல, எல்லாவற்றிற்கும் நுழைவுத் தேர்வு கொண்டு வரணுங்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன செய்ய போகுதுன்னா, கல்வியிலிருந்து சாமானிய மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, ஏற்கனவே நம்ம அப்படித்தான் இருந்தோம், அவர்களை தள்ளி வைப்பதற்கான ஏற்பாட்டை இவங்க செய்கிறாங்க. அதுக்காக என்ன செய்யறாங்கன்னா, இந்த எதற்காக தமிழ்நாட்டில் வந்து ஒரு 6 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரே நியமிக்கப்படலைன்னா, இந்த கருத்து வர வேண்டும், இப்படி ஒரு சட்டம் வர வேணும், இதற்கான திட்டங்களை எல்லாம் அவங்க நிறைவேற்றணுங்கிறக்காக தான் அவங்க கிடப்புல போட்டிருந்திருக்கிறாரு.
இப்ப இது எதை நோக்கி போகிறது? கல்வி என்பது ஒரு அடிப்படை உரிமை, அரசியல் சாசனத்துக்கே எதிரானது இந்த கருத்து. அதை நிறைவேற்றுவதற்கான வேலை திட்டத்தில் அவங்க இறங்குறாங்க. இது வந்து மிகப்பெரிய அபாயகரமான ஒரு விஷயம். இதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டுமல்ல, கேரளாவுடைய சட்டசபையில் இதற்கு எதிராக தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா கேரளா கல்வியில் எவ்வளவு தன்னிறைவு பெற்ற ஒரு மாநிலம்னு உலகத்துக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கக்கூடிய எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதனால பல இடங்கள்ல வந்து இதற்கான ஒரு பெரிய ஒரு விவாதம் தொடங்கி இருக்கிறது. இது எல்லாவற்றையும் விட அரசியல் சாசனத்துக்கு இது எதிரானது. இந்த மாதிரியான ஒரு பதவிகளை உருவாக்குவது என்பது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, கல்வி உரிமைக்கே இது எதிரானது. அதனால தமிழ்நாட்டினுடைய வரிப்பணத்தில் பல்கலைக்கழகம் நடக்குமா? நிர்வாகம் மட்டும் நாங்கள் பார்த்துக்குருவோம், வடக்கிருந்து யாரையாவது ஒரு ஆளை கொண்டு வந்து வேற மாநிலத்துக்காரனை கொண்டு வந்து இவங்க துணைவேந்தரா போடுவாங்க, யாரை வேண்டுமானாலும் பொறுப்புகளில் நியமிப்பாங்க என்று சொல்வதன் மூலமாக தமிழர்களினுடைய வேலை வாய்ப்பும் பறிபோகும். அதனால இது ஒரு பெரிய அபாயகரமான ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
விஜய் அரசியல் கட்சி தொடங்கி கள அரசியலுக்கு முதன் முதலாக பரந்தூர் அந்த எதிர்ப்பு போராட்ட குழுவினர் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு போயிருந்தார். விஜய் போனதுக்கப்புறம் தான் பரந்தூர் குறித்து தமிழக அரசாங்கம் ஒரு விரிவான அறிக்கையை கொடுத்திருக்கிறது. அதாவது பரந்தூரை ஏன் தேர்வு செய்யப்பட்டது, பெங்களூர் திருச்சி ஹைவேக்கு பக்கத்தில் அது வருது, குறுகிய அளவுக்கு தான் அங்கு மக்கள் வந்து வசிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்றனால தேர்வு, இப்படிலாம் வந்து வரிசையாக காரணங்களெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இது விஜய்க்கு கிடைத்த ஒரு பெரிய அரசியல் அங்கீகாரம் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
திரைப்பட நடிகராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் சினிமாவுக்கு எப்படி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு படம் கமிட் ஆனோம்னா ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் போடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ன செய்வாங்கன்னா ஒரு டீசர் வெளியிடுவாங்க. சிறிது காலம் கழித்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இசை வெளியீட்டு விழா நடத்தி ஒரு பாடல் வெளியிடுவாங்க, அப்புறம் கடைசியாக ட்ரெய்லர் வெளியிடுவாங்க, அப்புறம் படமே ரிலீஸ் ஆகிடும். அதே போல் அவர் வந்து என்ன செய்தார்னா போன ஆண்டு பிப்ரவரியில் கட்சி என்று அறிவித்தார். அப்புறம் திரும்ப அவர் காணா போனது மாதிரி இருந்தார். திடீர்னு வந்து என்ன செய்தார், ஒரு நாள் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார். கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியதற்கு பின்பு என்ன செஞ்சார், சில காலம் கழித்து மாநாட்டை நடத்தினார். மாநாடு முடிந்த உடனே சில மாதங்கள் காணா போயிட்டு ஒரு புத்தக வெளியீட்டுலாக்கு வந்தார். மறுபடியும் அந்த புத்தக வெளியீட்டுலா முடிஞ்சு ஆளை காணா ஃபீல்டுக்கே வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மிக நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி இப்போ வந்து ஒரு முறை ஆளுநர் மாளிகைக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ பரந்தூருக்கு போயிட்டார். இப்போ அவருடைய அரசியல் நடவடிக்கை என்பது தொடர் நடவடிக்கையாக இருக்கிறதா, அவ்வப்போது நடக்கக்கூடிய நடவடிக்கையாக இருக்கிறதான்னு ஒரு ரெண்டு கேள்வி இருக்கிறது. அரசியல் என்பது எப்பவுமே என்னன்னா என்னைக்காவது ஒரு முறை ஒரு நாள் திருநாள் வர்றது மாதிரி, திருவிழா வர்றது மாதிரி, வருஷத்தில் ஒரு நாள் வந்து பொங்கல் கொண்டாடுறது மாதிரி, தீபாவளி கொண்டாடுறது மாதிரி, திருவிழா கொண்டாடுறது மாதிரி அல்ல அரசியல். அரசியல் என்பது ஒரு அன்றாட நிகழ்வு. என்னுடைய கொள்கை தலைவரே வந்து பெரியார் தான் அப்படின்னு ஒரு மாநில மாநாட்டில் அறிவிச்சாரு. பெரியார் குறித்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சர்ச்சை இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. எங்களுடைய கொள்கை தலைவர் குறித்து அவதூறாக பேசக்கூடாது, இதை நான் வந்து ஏற்க மாட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாருன்னா கிடையாது.
சரி, அம்பேத்கருக்கு வந்து என்றைக்கு எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டாளர் நடந்த பங்கு பெற்றார்ல, அதற்கு பின்பு நடந்த தலித்துக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் பல இடங்கள்ல நடக்கிறது. எதையாவது கண்டித்திருக்கிறார் அவரு? கிடையாது. அவர் அன்னைக்கு மட்டும் வேங்க வேலாம் பேசினார்ல, அதற்கு பின்பு நடந்த ஏதாவது வன்கொடுமைகளையோ தீண்டாமை சார்ந்த பிரச்சனைகளையோ அவர் ஏதாவது குரல் கொடுத்திருக்கிறாரா? குறைந்தபட்ச அறிக்கை வெளியிட்டிருக்காரா? எந்த அறிக்கையும் கிடையாது. அவருடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்குன்னா, ரொம்ப சொகுசான ஒரு வாழ்க்கை. என்ன செய்யறாருன்னா, பரந்தூருக்கு வருகிற போது கூட மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ரோட் ஷோ மாதிரி அதை நடத்தி அவர் வீட்டிலேருந்து புறப்படுறதுல இருந்து கேமரா ஃபாலோ பண்ணி இரு மருங்கிலும் இருக்கக்கூடிய இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கையசைப்பதற்கு தோதாக ஒரு தேர்தல் பிரச்சார வாகனத்தை எல்லாம் செட் பண்ணி அது மேலே ஏறி கையசைச்சு ரொம்ப திட்டமிட்டு பிளான் பண்ணி உள்ள வர்றாரு.
இப்போ அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் திரளாக இருக்குதுன்னு
இப்போ நான் என்ன கேட்குறேன், உண்மையிலேயே ஒரு போராட்டக்காரர்களை சந்திக்க வேண்டும், பரந்தூர் பகுதி மக்களை சந்திக்க வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய போராட்ட இளைஞர்களையோ அல்லது அந்த பஞ்சாயத்து தலைவர்களையோ முக்கியஸ்தர்களை சந்திக்கணும்னா எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம அவரால் சந்திக்க முடியுமா முடியாதா? ஊடகங்களுக்கு தகவல் சொல்லாமல் திடீர்னு போய் அவர் பார்க்க முடியுமா முடியாதா?
தூத்துக்குடி சம்பவம் மாதிரி போயிருக்கலான்றீங்க.
போக முடியும்ல அவரால். அப்ப அவருடைய நோக்கம் என்னன்னா, இதை விளம்பரப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனையின் வழியாக, அந்த பிரச்சனை நேற்று தொடங்குச்சா முந்தா நாள் தொடங்குச்சா ஒண்ணுமே இல்லை, ஏறத்தாழ ஒரு 910 நாட்களுக்கு மேலாக அவன் போராடிக்கிட்டே இருக்கான். ஒவ்வொரு நாளும் போராடுறான். ஏறத்தாழ ஒரு 2.5 ஆண்டுகளும் 3 ஆண்டு காலத்தை நெருக்கி போராடிக்கிட்டு இருக்கான். ஒரே ஒரு நாள் போய் ஒட்டுமொத்த போராட்டத்தையுமே அவர் தான் வந்து இதை உருவாக்கினவரை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்றார்.
இல்லை, நம்ம அப்படி சொன்னாலும் விஜய் போனதுக்கு அப்புறம் தானே அரசாங்கம் இவ்வளோ பெரிய அறிக்கை கொடுக்குது அப்படின்னும் போது அப்போ விஜய்க்கு ஒரு பெரிய பரந்தூர் போராட்டத்தில் ஒரு பங்கு இருக்கிறது அப்படின்றது.
அதாவது விஜய் அவர்கள் வந்து ஒரு விளம்பர உத்தியோடு அதை கையாண்டிருக்கிறார் அப்படி வேணா சொல்லலாம். அந்த பகுதிக்கு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சென்றிருக்கிறாங்க. அவர்களுக்கு கிடைக்காத முக்கியத்துவம் ஒரு ஊடக வெளிச்சம் வந்து விஜய் மேல பட்டிருக்கிறது. அந்த பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு அது நல்லது என்று எடுத்துக்கொண்டால் கூட, அது மூலமா அடுத்த கட்டம் என்ன செய்ய போறாரு? ஒரே ஒரு நாள் போய் அந்த பிரச்சனைக்குரிய இடத்த போய் மக்களை பார்க்கும்போது கூட வேனை விட்டு கொஞ்ச நேரம் கீழே இறங்கி டப்புன்னு மேலே மேலே ஏறி போயிட்டார். சாதாரண மக்களை, அதுக்காக போராடக்கூடிய மக்களோடு அவர் உரையாடவே இல்லையே. அவர் உரையாற்றினாரே தவிர அந்த மக்களோடு உரையாடவே இல்லையே. அந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்குதுல்ல. அந்த சாமானிய மக்களோடு அவர் பேசவே இல்லை. தன்னை மட்டுமே முதன்மைப்படுத்தி ஒரு ஒன்மேன் ஷோ நடத்திட்டு போயிட்டார்.
இப்போ விஜயை நம்ம வந்து அப்படி ஒரு அரசியல் பார்வையோடு சுருக்கிட முடியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை விஜய் என்ன நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பித்தாரோ, பாஜகவை எதிர்க்கிறாரோ, அப்படின்னா இந்தியா கூட்டணிக்கு அவர் வரணும் அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்கிறார் வெளிப்படையாக. அப்போ விஜய்க்கு ஒரு பெரிய அரசியல் களம் தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு தோற்றம் இதில் வெளிப்படலையா?
விஜய் அவர்கள் வந்து பிளவுவாத அரசியலை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால் பேசுகிற பிளவுவாத அரசியல், பிளவுவாத அரசியலை வந்து யார் செய்கிறாங்க? இந்திய அளவில் பாஜக தான் வந்து மதவாத பிளவுவாத அரசியலை செய்கிறது. தமிழ்நாட்டில் பிளவுவாத அரசியலை seeman மொழியின் வழியாக செய்கிறார். மொழி சிறுபான்மை மக்களை எல்லாம் தெலுங்கு பேசுகிறவன் வேற மொழி பேசுகிறவங்களாம் வந்து இந்த மண்ணை ஆளக்கூடாது என்பதன் வழியாக மொழி சிறுபான்மை மக்களை எதிரிகளாக கட்டமைக்கிற பிளவுவாத அரசியலை seeman செய்கிறார். இந்த இரண்டு சக்திகள் தான் பிளவுவாத அரசியலுக்கான அடையாளம். ஆனால் இதை வந்து அவர் வெளிப்படையாக பாஜகவை வந்து வெளிப்படையாக விமர்சித்தாரான்னு பார்த்தா ஒரு மேம்போக்காக விமர்சிக்கிறார். மாமன் அடித்தாரோ மல்லிகை பூ செண்டாலே, அத்தை அடித்தாரோ அரளி பூ செண்டாலே அப்படின்னு சொல்றது மாதிரி தனக்கு சாதகமானவர்கள்னு வரும்போது அது மல்லிகைப்பூ செண்டில் தான் அடிப்பாங்க. ஆனால் தனக்கு வேண்டாத அத்தை வந்து அரளி செண்டால தான் அடிப்பா அப்படின்னு சொல்றது மாதிரி மாநில அரசின் மீது கொடூரமான பாய்ச்சலை வந்து விமர்சனத்தின் வேலையாக விஜய் வைக்கிறாரு. மத்திய அரசாங்கத்தின் மீது ஒரு மென்மையான விமர்சனத்தை வைக்கிறார். இந்த ரெண்டுக்குமான வேறுபாடு இருக்கு. பூனை வந்து குட்டியை கவுறதுக்கும் எலியை கவுறதுக்கும் உள்ள வேறுபாடு மாதிரி ஒரு வித்தியாசத்தை அவர் காட்டுகிறார். அப்ப மாநில அரசின் மீது குற்றஞ்சாட்டுவதற்கு தான் அவர் மாநில மாநாட்டை பயன்படுத்தி கொண்டார், அம்பேத்கர் விழாவை பயன்படுத்தி கொண்டார், பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையை பயன்படுத்தி கொண்டார். அதனால் அவருக்கு மாநில அரசை வீழ்த்த வேண்டும் என்பதை கழித்து விட்டு அவருக்கு ஒரு பெரிய கொள்கை கோட்பாடு இருப்பது போன்ற தோற்றம் இல்லை. செல்வ பெருந்தகை வந்து என்ன சொல்றாருன்னா, பிளவாத அரசியலை ஏற்க மாட்டேன் என்று சொல்வது உண்மையாக இருந்தால் அவர் இந்தியா கூட்டணிக்கு தானே வரணும், நாங்கள் தானே பிளவுவாத அரசியல் எதிர்க்கிறோம், ஏன் நீங்கள் வரல அப்படின்னு கேட்குறாரு. அதன் வழியாக உண்மையிலேயே பிளவுவாத அரசியலுக்கு விஜய் வேலை செய்யவில்லை என்பதை வெளிப்படுத்தி காட்டுவதற்கான வாய்ப்பாகத்தான் செல்வ பெருந்தகை அதை பேசியிருக்கிறார்.
இப்போ விஜய்க்கு ஒரு நெருக்கடி கொடுக்கறது தான் செல்வ பெருந்தகை அது பேசியிருக்கிறாருன்னு எடுத்துக்க முடியுமா?
அதாவது நீ வந்து உண்மையாகவே நீ மதச்சார்பற்ற சக்தியாக இருந்தால் நீ இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மதவாத பிரச்சனைகளுக்கு விஜயால் தீர்வு சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டில் மதவாத பிரச்சனை என்பது பெரிய அளவில் இல்லை. அப்ப தமிழ்நாட்டிலே வந்து பாஜக எதிர்ப்பை விடவும் இந்திய அளவில் பாஜக எதிர்ப்பு வலுவடைந்திருக்கிறதுல, அப்ப அந்த கருத்தில் இவர் உண்மையாக இருந்தால் இந்தியா கூட்டணிக்கு வர வேண்டும் அப்படிங்கிற கருத்தை அவர் முன்வைக்கிறார்.
நன்றி.